Hello everyone, welcome to All-In-One channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து பைனாப்பிள் கோதுமை மாவில் எப்படி கேக் செய்கிறது, அதுவும் ஹோம்மேட் கேக் எப்படி பண்ணுறது ஸ்பாஞ்சியாக அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி எசன்ஸ் வந்து நிறைய ஃப்ளேவரில் கிடைக்கிது. ஸோ இப்போ நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது வந்து பைனாப்பிள் ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். ஸோ கேக்குக்கு வந்து எக்கு வந்து மஸ்ட்டு கிடையாது. உங்களுக்கு வேணும்னா எக்கு ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 2 எக் எடுத்திருக்கேன். ஒயிட் அண்ட் எல்லோ ரெண்டுமே எடுத்திருக்கேன். ஸோ எக்கை முதல்ல நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நார்மல் பீட்டர் இருந்தாலே போதும், நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா நொர வர அளவுக்கு எக்கை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எக்கு ஸ்பாஞ்சியாக கிடைக்கும். அது கூடவே ரீஃபைண்ட் ஆயில், எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். நடு நடுவில் நீங்கள் மிக்ஸ் பண்ண பண்ண நீங்கள் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஆயில் வேணாம் அப்படின்னா நீங்கள் கீ எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 1 ஸ்பூன் 1 கரண்டி வந்து ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து இன்றைக்கி வந்து நான் 2 கப் கோதுமை மாவில் எப்படி கேக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறேன். ஸோ 2 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் சுகர் வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு 4 ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி ஃபைன் பவுடராக எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்த சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம் எக்கு கூட. கொஞ்சம் கொஞ்சமாக சுகரை ஆட் பண்ணி பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பீட் பண்ண ஈஸியாக இருக்கும். கட்டிலாம் இல்லாத மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கேக் வந்து ஸ்பாஞ்சியாக கிடைக்கும். நார்மலாகவே கேக் வந்து மைதாவில் தான் செய்வாங்க. பட் ஆனால் மைதா வந்து not good for ஹெல்த்துன்றனால எப்படி வீட் ஃப்ளாரை வச்சு நம்ம கேக் செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சுகர் வந்து நான் 1.5 கப்பு வீட் ஃப்ளாருக்கு 1 கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அது அதிகமாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதை கம்மி பண்ணிக்கலாம். சுகரில் பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா நடு நடுவில் கீ இல்லைனா ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணி பீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் கீ ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு 1 டேபிள் ஸ்பூன் கீ. நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். 1.5 கப் கோதுமை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பீட் பண்ணிக்கிறேன்.
ஒரே டைரெக்ஷனில் பீட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து இறுகலாக இருக்காது கேக்கு. நம்ம எப்பயுமே ஒரே டைரெக்ஷனில் தான் பீட் பண்ணணும். இது ரொம்ப உங்களுக்கு கட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நடு நடுவில் நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது லைட்டாக பால் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. கேக் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு மட்டும் நீங்கள் ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 15 to 20 minutes நல்லா பீட் பண்ணணும். மாவு ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் இப்போ காட்டுற கன்சிஸ்டன்சி தான் வந்து கேக்குக்கான கரெக்ட் கன்சிஸ்டன்சி. தேவைப்பட்டால் கீ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூட pineapple essence 1 spoon add பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு கப் மாவு தான் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எசன்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா போதும். நல்லா பீட் பண்ணிக்கோங்க, எசன்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி. கூடவே 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறேன். கேக் நல்லா உப்பி வரத்துக்காக பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா பால் இடையில ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் கேக் பேன் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். பேன் எடுத்திருக்கேன். நம்மக்கிட்ட கேக் பேன் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற திக்கான பாத்திரத்தில் வச்சே நம்ம கேக் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் நான் சாம்பிள் பண்ணேன். ஸோ நார்மலாக திக்காக உங்கள் வீட்டில் என்ன பாத்திரம் இருக்கோ அதை எடுத்து கீ நல்லா எல்லா எட்ஜ்லேயும் கீ அப்ளை பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க கேக் அந்த லிக்விடை அதில் ஆட் பண்ணலாம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கணும். இன்றைக்கி நான் கேக் வந்து ஓவனில் தான் செய்ய போகிறேன். அவ்வளோதான். நீங்கள் அதில் ரீப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் 2-3 டைம் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா எட்ஜ்லேயும் போயிட்டு லிக்விட் கவர் ஆகும். சாக்கோ சிப்ஸ் வந்து மேண்டேட்ரி இல்லை, உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் பிளெயின் கேக்காக கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை சாக்கோ சிப்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையுமே ஆட் பண்ணிக்கலாம் டெக்கரேஷனுக்கு. அது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். ப்ளெயினாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட ஃப்ரூட்ஸ் தான் இருக்குன்னா அந்த ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் செரி அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஓவனில் எப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ கேக்கு பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து கேக்குக்கு வந்து 180 டிகிரி வச்சுக்கலாம்.
ஒரு 10 மினிட்ஸ் 180 டிகிரியில் டபுள் ஹீட்டிங் மெத்தடில் ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன்.
180 டிகிரி. ஓகே, எனக்கு ரெண்டு பக்கமும் ஹீட் வேணுன்றனால நான் சென்டர் எடுத்துக்கிட்டேன்.
அவ்வளோதான், ஒரு ப்ரீ ஹீட் ஆன் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் 3 பேன் எடுத்திருக்கேன், கேக் பேனு.
இங்கே வந்து நான் 10 மினிட்ஸ் வச்சுக்கிட்டேன்.
ஸோ அந்த 3யுமே வச்சிடலாம். கேக் பேனே தான் வைக்கணும்னு இல்லை, நம்மக்கிட்ட என்ன வெசல்ஸ் இருக்கோ அந்த வெசல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. எந்த நார்மல் கேக் பேனுக்கும் இதுக்குமே டிஃப்ரென்ஸே இருக்காது. சூப்பராக வரும் கேக்கு, நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ ஓவன் க்ளோஸ் பண்ணிடுறேன். திரும்ப அதே மாதிரி 180 டிகிரி டபுள் ஹீட் மெத்தட் வச்சுருக்கேன். ஸோ அப்போ தான் மேலேயும் கீழேயும் ரெண்டு சைடுமே ஹீட் வந்து மாட்ரேட்டாக வரனால ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். அதனால் நான் டபுள் ஹீட் மெத்தட் சூஸ் பண்ணியிருக்கேன். டைமிங் வந்து என்னோடய ஓடிஜிக்கு நான் 40 மினிட்ஸ் வைக்கிறேன். உங்கள் ஓடிஜிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டைமிங் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் 40 மினிட்ஸ் முடிஞ்சோடனே நம்ம கேக் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், கேக் நல்லா உப்பி இருக்குது, பார்த்தாலே தெரியுது. கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்தால் இந்த மாதிரி உப்பும், இல்லைன்னா உப்பாது. ஸோ இப்போ நம்ம எடுத்தாச்சு கேக்கு. இது வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது ஸ்டிக்கோ இல்லை நைஃபோ இருந்ததுன்னா நீங்கள் விட்டு பாரு அப்படின்னா கேக் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். எட்ஜஸ்லாம் நம்ம வந்து நார்மலாக அந்த ஃபாசில் ஷீட் இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு எடுத்துக்கலாம். அது இல்லை தடவி வச்சிங்கனாலே சைடில் எட்ஜஸ்லாம் ஒட்டாது, சூப்பராக இருக்கும் கேக்கு. பாருங்கள், எடுத்தோடனே நல்லா வந்துருச்சு, ஷேப் அப்படியே இருக்குது. ஸோ நம்ம சுவையான பைனாப்பிள் எசன்ஸ் வச்சு கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். கேக் நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ நல்லா எல்லா சைடும் வந்து எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். நார்மலாக நம்ம பேக்கரியில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம கோதுமை மாவுலேயே வச்சு ஹெல்த்தியாகவும் பண்ணலாம், டேஸ்டியாகவும் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.